அப்ப அல்லாஹ்வுடைய ஹாக்கிமியத் என்ன ஆகி போச்சு? மனிதர்கள் கையில எடுத்துக்கிட்டாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய சேர்ல நீ மனுஷன் உட்காந்துட்டு இருக்கிறான், அது யாரா வேணாலும் இருக்கட்டும். இது வந்து நம்ம அல்லாஹ்வை நேசிச்சா நம்மளால தாங்க முடியுமா? ஆனா தாங்கிக்கிறோம். நம்ம இது தாங்குறோம், இதுதான் குற்றம். இன்னியே திருப்பி போடுங்க. இது பாத்திலான ஒரு சிஸ்டம். இந்த பாத்திலான சிஸ்டத்துல முஸ்லிம்களுக்கு சூப்பரா வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இப்ப இந்த நேரத்தில் நாம இந்த சிஸ்டத்தை வந்து எதிர்த்து பேசுவோமா? இப்படி ரோட்ல இறங்குவோமா? அப்போ நம்முடைய கேரக்டர் ஒட்டுமொத்தமா மாறி போச்சு. நாமெல்லாம் முஸ்லீமா இல்லையா, எந்த கேட்டகரியில் வருவோம் நமக்கே தெரிய மாட்டேங்குது. நம்ம நாம யாருன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. நம்ம மூஞ்சில போ, நம்ம கண்ணாடி பார்த்தா நம்ம மூஞ்சி நம்மளை காட்ட மாட்டேங்குது. நம்ம ரியலைஸ் பண்ணவே முடியல நாம யாருங்கிறது. அந்த அளவுக்கு நாம தொலைஞ்சு போயிட்டோம். அந்த மாதிரி மோசமான சூழ்நிலை நம்ம மாறிட்டோம். அல்லாஹ் வந்து நம்மளை பாதுகாக்கணும். இதை எல்லாருமே சிந்திச்சு பாருங்க. இப்போ நம்ம பேசியிருக்கிற அந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உள்வாங்கி இருக்கலாம், உள்வாங்காம இருக்கலாம். இதை மறுபடியும் யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது அது திருப்பி அதை